Welcome to Elementary Classroom. பின்னங்கள்.
மொத்த எண்ணிக்கை எவ்வளோமா?
ரெண்டு.
சத்தமாக சொல்லுங்கள்.
ரெண்டு.
எடுத்த எண்ணிக்கை எவ்வளவு?
ஒன்று.
வெரி குட். பின்னமாக எழுதுங்க. அதை எப்படிம்மா சொல்லணும்? இரண்டில்.
ஒன்று.
வெரி குட், எழுதுங்க. ஃபாஸ்ட்டாக எழுதுடா. Super, good. மொத்த எண்ணிக்கை எத்தனை?
மூன்று.
எடுத்த எண்ணிக்கை எத்தனை?
ரெண்டு.
வெரி குட். பின்னமாக சொல்லுங்க.
மூன்றில் இரண்டு.
சூப்பர். காமிங்க. மூன்றில் இரண்டு. குட். மொத்த எண்ணிக்கை எத்தனைடா?
ஆறு.
ஆறு. சத்தமாக சொல்லுங்க. எடுத்த எண்ணிக்கை இரண்டு.
ரெண்டு.
தனியாக எடுத்துருங்க. ஆ, பின்னமாக எழுதுங்க. ஆறில் இரண்டு. சூப்பர். மொத்த எண்ணிக்கை எட்டு.
எட்டு.
எடுத்த எண்ணிக்கை
நான்கு.
நான்கு. பின்னமாக எழுதி சொல்லுங்க. என் பக்கம் காமிக்கணும்ல திருப்பி. ஆ, குட். மொத்த எண்ணிக்கை எவ்வளவு?
நான்கு.
நான்கு. எடுத்த எண்ணிக்கை எத்தனை? ம் எடுத்த எண்ணிக்கை எத்தனை?
மூன்று. எடுத்த எண்ணிக்கை ஒன்று.
ஒன்று. அதை பின்னமாக எப்படி சொல்லணும்?
நான்கில் ஒன்று.
வெரி குட். எழுதுங்க. நான்கில் ஒன்றுன்னு எழுதி காமிங்க. Very good, super. ம் மொத்த எண்ணிக்கை எவ்வளோடா?
நான்கு.
ம் எடுத்த எண்ணிக்கை மூன்று.
மூன்று.
பின்னமாக எழுதுங்க. அதை எப்படி பின்னமாக சொல்லணும்?
நான்கில் மூன்று.
குட்.
ஒன்று.
ம் நான்கில் மூன்று. Show me your note. Good. மொத்த எண்ணிக்கை எவ்வளோடா?
ஆறு.
ஆறு. எடுத்த எண்ணிக்கை?
மூன்று.
குட். பின்னமாக எழுதி சொல்லுங்க. Very good, very good, very good, very குட்ரா.
ஆறில் மூன்று.
மொத்த எண்ணிக்கை எவ்வளோமா?
மூன்று.
மூன்று. எடுக்கப்பட்ட எண்ணிக்கை ஒன்று.
ஒன்று.
பின்னமாக சொல்லுங்க.
மூன்றில் ஒன்று.
சூப்பர்டா. ம் மூன்றில் ஒன்று.
மூன்றில் ஒன்று.
குட். நீங்கள் சொல்லுங்கள். மொத்த எண்ணிக்கை?
இரண்டு.
எடுக்கப்பட்டது ஒன்று.
ஒன்று.
எடுங்க, தனியாக அங்கிட்டு எடுங்க. ஆ, பின்னமாக எழுதுங்க. இப்போது அதை எப்படி பின்னமாக சொல்லணும்?
ரெண்டில் ஒன்று.
சூப்பர்டா. ம் வெரி குட். மொத்த எண்ணிக்கை எவ்வளோமா?
நான்கு.
நான்கு. எடுக்கப்பட்டது?
இரண்டு.
எடுங்க. ஆ, பின்னமாக எழுதுங்க.
காமிங்க. குட். ஓகே, எல்லாருமே கரெக்டாக செஞ்சிட்டீங்க. மொத்த எண்ணிக்கையை என்னன்னு சொல்லுவோம்? பகுதியா தொகுதியா? பகுதி. எடுக்கப்பட்டதை என்னன்னு சொல்லுவீங்க? தொகுதி. ஓகே, இப்போ பின்னங்கள் புரிஞ்சிருச்சா? எது கொடுத்தாலும் உங்களால் பின்னமாக எழுத தெரியுமா? அதை பின்னமாக சொல்ல தெரியுமா? Very good. இதை வந்து லைஃப்பில் டெய்லி என்ன பண்ணணும்? நீங்கள் அன்றாட வாழ்க்கையில் நீங்கள் இதை யூஸ் பண்ணணும். Okay, say thank you.
Thank you, teacher.
Thank you students.
Thank you, teacher.